ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனி நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணாலே ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அப்படிங்கிறாங்க. யார் இந்த சவுக்கு சங்கர், எதுக்காக அவர் மேலே 7 வழக்குகள் போடப்பட்டிருக்கு, அதை பற்றின கிரைம் ரிப்போர்ட்டை தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிரைம் ஸ்டோரி. நான் உங்கள் சேலம் Suryaprakash பேசுகிறேங்க. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரொம்ப பெரிய அளவுலலாம் ஃபேமஸ் ஆகலைங்க. இவர் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையோட ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
2008 லஞ்ச ஒழிப்புத்துறையினோட இயக்குனராக இருந்த எஸ்கே உபன்யாவும் தலைமைச் செயலராக இருந்த திரிபாதி அப்படிங்கிற ஒரு 2 பேருமே ஃபோனில் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து பப்ளிக்கில் அந்த ரெக்கார்டை வெளியிட்டுட்டார். அதனால் இவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணப்படுறாருங்க. அது மட்டும் இல்லாத சிபிசிஐடியால் அது கைது செய்யப்படுறாருங்க. அதுக்கப்புறம் சவுக்கு என்ற பேரில் வந்து சோசியல் மீடியாவில் அப்பப்போ பேசிகிட்டு வந்திருக்காரு. 2010 வெளியான தகவல் படி அவர் வந்து சில தகவல்களை வெளியிட்டிருக்காரு. அதனாலேயும் அவர் கைது செய்யப்பட்டிருக்காருங்க. ஸோ இதனால் பல பிரச்சனைகளுக்கு உரியவராக இவர் வலம் வந்துட்டு வர்றாரு. அவர் மேலே கிரிமினல் வழக்கு போடப்படுதுங்க. சென்னை ஹைகோர்ட்டு அவர் நடத்தி வந்த சோசியல் மீடியாவை வந்து லாக் பண்ணுறாங்க. அப்பப்போ யூடியூப் சேனல்களுக்கெல்லாம் போய் பேட்டி கொடுப்பாரு. அதை ஒரு வழக்கமாகவும் வச்சுட்டு இருந்தார். ஆனால் அவர் பேசுகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு டாப்பிக்காக தான் இருந்து வந்தது. 2022 செப்டம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தை அவமதித்த வழக்கில் 6 மாதம் கடலூர் ஜெயிலில் போடுறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறாரு, ஜாமீனில் வெளியில் வராருங்க. அப்பப்போ அவர் பேசுகிறது பல சர்ச்சைகளுக்கு உள்ளாக இருந்தால் கூட அவர் வந்து ஒரு யூடியூப் ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று யோசிக்கிறாரு. அப்போ தான் கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு மீடியா அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்கிறாருங்க. அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் ஒன்றுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாருங்க. அந்த பேட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கே அவர் ஜெயிலுக்கு போகிறதுக்கு ஒரு காரணமாயிடுச்சுங்க. அந்த பேட்டியில் அவர் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா பெண் காவலர்களை பற்றி அவதூறு பரப்பியிருக்காரு. ஸோ அதனால் வந்து அவரை ஜெயிலில் அன்றைக்கி போட்டிருக்காங்க. மே 3ஆம் தேதி சப் இன்ஸ்பெக்டர் கோயம்புத்தூர் சைபர் கிரைமுக்கு கால் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதனோட ரிப்போர்ட் அடிப்படையில் அவர் வந்து கைது செய்யப்படுறாருங்க. இதனால் அவர் மேலே பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே பிரிவு 4 கீழேயும் பிரிவு 64 கீழேயும் அவர் கைது செய்யப்படுறாருங்க. அந்த டைமில் அவர் தேனியில் ஒரு லாட்ஜில் தங்கியிருக்காரு. மே 4ஆம் தேதி விடிய காத்தால ஒரு 3 மணி அளவில் கோவை சைபர் கிரைம் போலீஸாரால் கைது செய்யப்படுறாரு. கைது பண்ணுறதுக்காக பழனி செட்டிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்தவங்கள சங்கர் வந்து அவர் மிரட்டியதாகவும் காவல்துறையினர் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து சோதனை போட்டிருக்காங்க. அப்போ தான் வந்து அந்த இடத்துல வந்து கஞ்சா வந்து இருந்ததாகவும் அதேமாரி பணம் உள்ளிட்ட பொருட்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அவரோட மேலும் ராம் பிரபு, ராஜரத்னம் என 2 பேரும் வந்து போதைப் பொருள் தொடர்பான வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூரில் சரண்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்தபோது அந்த டைமில் திருப்பூரில் வந்து ஒரு பக்கமாக வந்துட்டு இருந்த ஒரு கார் வந்து குறுக்க வந்ததுனால ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடக்குது. அதில் காவலர்களுக்கு ஒரு சிறிய காயம் ஏற்படுது. பெண் காவலர்கள் குறித்து அவதூறு பேசியதாக மே 6ஆம் தேதி வந்து அன்னைக்கு சேலம் சப் இன்ஸ்பெக்டர் ஒரு ரிப்போர்ட் கொண்டு கொடுக்குறாங்க. மே 8ஆம் தேதி முசிறி டிஎஸ்பி அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் ஒன்று பதிவு பண்ணியிருக்காங்க. தமிழக முன்னேற்றப்படை கட்சியை நடத்தி வந்த வீரலட்சுமியும் சங்கர் மேலேயும் யூடியூப் பேட்டி எடுத்த அந்த ஆசிரியர் மேலேயும் வந்து ஃபிலிக்ஸ் அப்படிங்கிற ஒரு மேலேயும் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே வந்து 2018இல் ஒரு பெண் ரிப்போர்ட்டர் மேலே வந்து சவு சங்கர் வந்து அவதூறு எழுப்பியதாகவும் ஒரு பதிவு இருக்குங்க. மே 10ஆம் தேதி சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலியான ஆவணங்களை வச்சு வந்து அவதூறு பரப்புவதாகவும் அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கர் மேலே ஒரு 7 வழக்குகள் போடப்பட்டிருக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேலம் Suryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.